அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அரசியல் சூழ்நிலையில் மிகவும் பேசும் பொருளாக உள்ள ஒரு விஷயம் அண்ணன் திருமாவளவன் அவர்களின் அறிக்கை, மது ஒழிப்பு மாநாடு. இதில் எந்த ஒரு விஷயம் பேசும் பொருளாக உள்ளது என்றால், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இவர் அழைத்தது. இன்று தமிழகத்தில் நிறைய கட்சிகள் உள்ளன. இவரின் அந்த அறிக்கையில் உள்ள ஒரு விஷயம் என்னவென்றால், ஜாதி மதம் அப்பாற்பட்ட கட்சி என்று அழைத்துள்ளார். அதற்கு அப்பாற்பட்ட கட்சிகள் நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழக கட்சி என்று பல கட்சிகள் உள்ளன. இவர்களுக்கு யாருமே அழைப்பு விடுக்காமல், அதிலும் மும்முரமாக உள்ள கட்சி தேமுதிக. தேமுதிகவின் விஜய பிரபாகரன் அவர்கள் இன்று கூறியதாவது, எங்களுக்கு அழைப்பு விடுத்தால் நாங்கள் கண்டிப்பாக இதில் கலந்து கொள்வோம் என்று அவர் கூறியுள்ளார். இந்த இவர் கொடுத்த அறிக்கையில் எந்த ஒரு கட்சியும் சேர்க்காமல் அதிமுகவை மட்டும் சேர்த்ததற்கான பின்னணி என்ன? இவருக்கு அழுத்தம் கொடுத்தது எந்த ஒரு அமைப்பு என்று, அமைப்பு மீன்ஸ் இவர் இருக்கும் கட்சி திமுக. இவர் அதில்தான் நிறைய ஒரு சில சீட்டுகள், 5 சீட்டு 3 சீட்டு என்று இவர் வந்து வாங்கியுள்ளார். அதை மீறி இவர்களுக்கு வந்து கொடுக்காத உரிமைகள் பார்க்கும்போது இன்று எல் முருகன் பாஜகவை சேர்ந்த ஒரு மத்திய அமைச்சர் அவர் கூறும்போது இவர் ஏதோ ஒரு விஷயங்களை கூறியிருக்கிறார், அதற்கு திமுக செவி சாய்க்கவில்லை, அதற்காகவே இவர் வெளி வருகிறார் என்று சில விடயங்கள் வெளியே வருகின்றன. இதற்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று பத்திரிகையாளர் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.